பதினாலு வருஷமா இருந்துட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. ஆமா, திருச்சியில பதினாலு வருஷமா சாக்குப்பையால மூடப்பட்டிருக்கக்கூடிய சிவாஜி சிலை இந்த மாசம் திறக்கப்பட போகுது. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோல இந்த சிலை எதுக்காக மூடப்பட்டுச்சு, அதுவும் இத்தனை வருஷம் கிடப்புல போடப்பட்டு ஏன் இந்த வருஷம் அதுவும் இந்த மாசம் திறக்கப்பட போகுது, இதுக்கு பின்னாடி நடந்த அரசியல் விஷயங்கள் என்னென்னன்றது தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். சிவாஜியோடைய சிலைகள் அப்படின்னாலே அந்த சிலைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு கண்டிப்பாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, சென்னையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிவாஜி சாருக்கு சிலை நிறுவனதாக இருக்கட்டும், அந்த சிலை பல காரணங்களை சொல்லி அகற்றப்பட்டு இப்போ மணிமண்டபத்தில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மதுரையில் சிலை நிறுவன விஷயமா இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து நிறைய வரலாறுகள் வந்து ஒவ்வொரு சிலைக்கு பின்னாடியுமே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிவாஜி சிலைக்குமே. பொதுவாக சிவாஜியோட ரசிகர்கள் அப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ட்ட பல கோரிக்கைகள் வைப்பாங்க. அதே மாதிரி தான் சிவாஜியோடைய திருச்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே எங்கள் மாவட்டத்தில் சிவாஜி சாருக்கு ஒரு சிலை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை அப்போ வந்து வச்சாங்க. அப்போ ஆட்சியில் இருந்த திமுக அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கான முயற்சிகளை தொடங்கினாங்க. இது எப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த முயற்சிகள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டு இரண்டாயிரத்தி பதினொன்றில் பாலக்கரையில் இருக்கக்கூடிய பிரதான ஒரு சாலை பிரபாத் ரவுண்டானாவில் ஒன்பது அடி உயரத்தில் ஒரு முழு உருவ வெண்கல சிலை வந்து வைக்கப்படுது. ஆனால் அந்த சிலை திறக்கப்படவே இல்லை. இதுக்கான காரணமாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சைடு பார்த்தா இது வந்து ஆட்சி மாறின ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தா நெடுஞ்சாலைத்துறையிட்ட இருந்து எந்தவித அனுமதியும் வரலன்னு சொல்கிறாங்க. இதனாலேயே அந்த சிலை ஃபைனலாக திறக்கப்படவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலையை திறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சிவாஜி நல பேரவையாக இருக்கட்டும், சிவாஜி ரசிகர் மன்றங்களாக இருக்கட்டும், ஏன் தனித்துவமாக தனிப்பட்ட முறையிலேயே சிவாஜியோட நிறைய ஃபேன்ஸ் இருந்துக்கிட்டு நிறைய பெட்டிஷன்ஸ் கோர்ட்டில் வந்து கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அது எந்த அளவுக்குமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணப்படலை. கடைசியாக இப்போ தான் இதுக்கான விடை கிடைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிகோ இதயராஜ் அவர்கள் தொடர்ந்து சட்டசபை பேரவையில் கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த ஒரு கேள்வியை ஏற்று பேசிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சிலையை இடமாற்றம் பண்ணி திறப்பதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதியும் அளிக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த சிலையை திறப்பதற்கு வந்து நிறைய லீகல் இஷ்யூஸும் இருக்கலாம், இல்லீகல் இஷ்யூஸும் இருக்கலாம்.
ஆனால் அந்த சிலை அங்கே இருந்தால் தானே திறக்க முடியாது. அந்த சிலையை வந்து இடமாற்றம் பண்ணி கண்டிப்பாக திறக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த சிலையை எந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பித்து ஒரு இடத்த சூஸ் பண்ணுறாங்க. அது எங்கே அப்படின்னா, திருச்சியில் நல்ல ஒரு புகழ்வாய்ந்த தேட்டராக இருக்கக்கூடியது தான் சோனா மீனா தியேட்டர். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரவுண்டானாவில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணப்படுது. இந்த சிலை எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி எல்லா செய்திகள்லையும் நாளிதழ்களையுமே சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் அந்த தேதியில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சிலை திறக்கப்பட போவது கன்ஃபார்மாக உறுதி தான். ஆனால் அது எந்த டேட்டில் எக்ஸாக்டாக திறக்கிறாங்க அப்படின்றது வந்து நான் இதுக்கடுத்து ஒரு வீடியோலையோ இல்லை ஒரு போஸ்ட்லேயோ நான் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிலையை மாற்றம் பண்ணுவதற்கான வேலை ரொம்பவே தீவிரமாக நடந்துகிட்டே இருக்குது. சிலையை அந்த இடத்துல இருந்து அகற்றம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த சிலையை வைக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிலையை திறந்து வைக்க போகிறது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். ஸோ தேதி வெளியான உடனேயே அந்த தேதியில் திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு லொக்கேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே வந்துருங்க. நம்ம எல்லாருமே அந்த திறப்பு விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம். நாங்களும் வரதான் வந்து போகிறோம். ஓகே, ஒரு சிவாஜி ரசிகராக நீங்கள் எல்லாருமே எவ்வளவோ கோரிக்கைகள் வந்து அந்த சிலைக்காக வச்சுருப்பீங்க. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அந்த சிலை வந்து திறக்கப்பட போகுதுன்ற செய்தி வந்திருக்குது. இது உங்களோட மனசில் எவ்வளவு சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்சியிலேருந்து இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஓகேவா? நீங்கள் இன்வால்வ் ஆன ஒரு விஷயம், அதனால் நீங்களும் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சிலை திறப்பதற்காக பல முயற்சிகளை எடுத்த எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் ரசிகர்களுக்குமே ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல் சார்பில் ஒரு மிகச்சிறந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை நிறைய பேருக்கு நம்ம சொல்லி ஆகணும், அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவாஜி சாரை பற்றியான நிறைய புது புது இன்ஃபர்மேஷன் இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் நாளைக்கு இது மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.